அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு ஊரில் ஒரு அம்மாவும் பிள்ளையும் தான் இருந்தாங்க. அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவன் ஒரு நாள் என்ன பண்ணுறான், கடற்கரை ஓரத்தில் போய் உட்காந்து இந்த கடல் அலையவே வெறிச்சு பார்த்துட்டு இருந்தானாம். அங்கே வந்து ஒரு பணக்கார ஒரு வயதான பணக்காரவர் வந்தார். அவர், தம்பி ஏன்பா இப்படி கடல் அலையே பார்த்துட்டு இருக்கியே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இந்த பையன் சொன்னான், எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம், ரொம்ப வறுமையில் இருக்கோம், எங்கள் அம்மாவை எப்படி நான் வச்சு காப்பாற்ற போகிறேன்னு தெரியல, எனக்கு கவலையாக இருக்குது, அதுதான் அந்த கடல் அலையை பார்த்துக்கிட்டே நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் சொன்னானாம். அதுக்கு அந்த பணக்கார பெரியவர் சொல்லியிருக்காரு, சரி கவலைப்படாத, நான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறேன், அது உனக்கு ஓகேவானா சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன அப்படின்னு கேட்டோன்னா, என்கிட்ட நிறைய காசு பணம் இருக்குது, நான் வந்து உனக்கு டெய்லியும் ஒரு இருபத்தி நாலு இந்த தங்க காசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் டெய்லியும் நான் வந்து உனக்கு இருபத்தி நாலு காசு தர்றேன், அதை வச்சு உன்னோட வாழ்க்கை தரத்தை நீ எப்படி உயர்த்திக்கணுமோ அப்படி பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்கிறான். அன்னைக்கு ஒரு இருபத்தி நாலு காயினை எடுத்து கொடுக்குறாரு, இந்தா வச்சுக்கோ அப்படின்ட்டு. அந்த காயினை வாங்கினோன்னா அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கொண்டுட்டு வந்துக்கிட்டே இருக்கான். வரும் வழியில் நிறையா கடைகள்லாம் இருக்குது, தின்பண்டங்கள், விளையாட்டு பொருள், நிறையா கடை வீதி இருக்குது. அந்த வழியாக வந்துகிட்டு இருக்கான். அதெல்லாம் பார்த்தோன்னா அவனுக்கு ஆசை வந்துருச்சு, ஏதாவது வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அவனுக்கு என்னெல்லாம் தோணுதோ வாங்கி சாப்பிட்றான். அப்புறம் விளையாட்டு பொருள் வாங்குறான். இப்படி பண்ணிகிட்டு இருக்கான். அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏது இதுக்கெல்லாம் உனக்கு காசு அப்படின்னு கேட்குறாங்க. அவன் அந்த கடலோரத்தில் உள்ள நடந்த விஷயத்த சொல்கிறான் அவங்க அம்மாட்ட. அம்மா சொல்கிறாங்க, இந்த வந்து நீ பார்த்து பத்திரமா செலவு பண்ணு, பார்த்து பார்த்து பண்ணு, ரொம்ப வேஸ்ட் பண்ணாத, கொஞ்சம் சேர்த்து வை, உன்னோட பிற்கால வாழ்க்கைக்கு தேவைப்படும், கொஞ்சம் சேர்த்து வை, எல்லாத்தையும் செலவு பண்ணிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளும் போகிறான். அதே மாதிரி இந்த வயதான பணக்காரர் இருபத்தி நாலு காயின் கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு வர்றான். நேத்தி அவன் என்னெல்லாம் வாங்கி சாப்பிட விட சாப்பிடாம விட்டானோ அதெல்லாம் திரும்ப மறுநாள் வாங்கி சாப்பிட்றான். அப்புறம் அவனுக்கு விளையாட்டு பொருள் அதுன்னு வாங்கிட்டு வரான். இப்படியே என்ன பண்ணுறான், நமக்கு தான் டெய்லி கிடைக்குமே அப்படின்னு நினச்சிட்டு எல்லா காசையும் செலவு பண்ணிடுறான். அன்னைக்கு இன்னைக்கு எல்லாத்தையுமே அவன் செலவு பண்ணிடுறான். ஒரு நாள் அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் போகுது. உடம்பு முடியாமல் ரொம்ப முடியாமல் போனோன்னே ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வைத்தியம் பார்க்கணும். அவன்கிட்ட காசு இல்லை. ஏன் ராத்திரி நேரமாக போயிட்டு அந்த வயசான பெரியவரையும் பார்க்க முடியாது. அப்போ அவன் என்ன பண்ணுறான்னா ரொம்ப அழுகுறான், தவிக்கிறான். அம்மா சொன்னாங்க அப்போவே இதில் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கலான்னு சொன்னாங்க, நம்ம வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டோம், இப்போ நம்மள்ட்ட காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தவிக்கிறான். போய் அந்த பெரியவரை தேடுறான். அதே மாதிரி அந்த கடலோரத்தில் போயிட்டு அந்த பெரியவரை தேடுறான். அவர் எங்கேயாவது இருக்காரா, இன்னைக்கு எனக்கு இனிமேல் டெய்லி கொடுக்க வேண்டிய அந்த இருபத்தி நாலு காசு எனக்கு தேவையில்லை, இப்போ எங்கள் அம்மாவை பார்க்கணும், அதுக்காக அந்த இரு ஒரே ஒரு இருபத்தி நாலு காயின் மட்டும் போதும், அதை வச்சு நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறான், ஓடுறான். கடல் கடற்கரை வீதி ஃபுல்லாக அவன் தேடி ஓடி ஓடி பார்க்குறான். அந்த பெரியவர் இல்லை. உட்காந்து ஓன்னு அழுகுறான். அந்த கடல் அலையோட பேரிரைச்சலுக்கு மேலே இவன் உட்காந்து ஓன்னு அழுகுறான்.
இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? நம்மளுக்கு ஒரு நாளைக்கு அந்த இருபத்தி நாலு காயின் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு நாளோட இருபத்தி நாலு மணி நேரம். அந்த இருபத்தி நாலு காயின் அவன் வேஸ்ட் பண்ணலை, இருபத்தி நாலு மணி நேரத்தை அவன் வேஸ்ட் பண்ணியிருக்கான். நம்ம படிக்கிற நம்ம நம்மளுக்குள்ள இன்னைக்கு உள்ள அந்த நாளை, அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை சரியானபடி நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா பரீட்சை அப்படிங்கிற அந்த தேர்வு அப்படிங்கிற அதுலேருந்து நம்ம முன்னேறி வரலாம். அம்மாவையும் அவன் காப்பாற்றிருப்பான். ஸோ சரியான வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கணும்.